ஹை ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லிசீரியல் தாங்க. மல்லிசீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்னடா இன்னும் வந்து ராஜேஸ்வரி கிட்டேருந்து வந்து ஃபோன் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களா? வந்துச்சுங்க ஃபோனு. வந்ததும் வந்து என்ன சொல்கிறாங்க, மேடம் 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 நீங்கள் கொஞ்சம் நிறுத்துங்க மேடம், நான் வந்து பார்த்துக்கிறேன் மேடம், எல்லாத்தையும் வந்து நான் வந்து பார்த்துக்கிறேன். அந்த மல்லியை வந்து போட்டு தள்ளிட்டு தான் வந்து மற்ற வேலையை வந்து எனக்கு வந்து தெரியும். என்ன நீங்கள்லாம் வந்து என்ன சாதாரணமான ஆளா? நீங்கள் சொல்லி வந்து முடிக்காமல் வந்து இருப்பேனா மேடம்? கண்டிப்பாக வந்து முடிச்சிடுறேன் மேடம், இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க. அவங்க எப்படியும் வந்து இங்கேருந்து கிளம்புறதுக்குள்ளே வந்து அவங்கள வந்து போட்டு தள்ளாமல் வந்து விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து ருத்ரன் வந்து சொல்லி சொல்லிகிட்ருக்காரு. அப்படி சொன்னாலுமே வந்து என்ன ருத்ரன் உங்களால் வந்து போட்டு தள்ளிட முடியுமா? ஆனால் ஒரு முயற்சி வந்து எடுத்தீங்க. அந்த முயற்சியை வந்து ராஜேஸ்வரி கிட்ட வந்து சொல்லி சொன்னீங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மேடம் இப்படி தான் வந்து பிளானை வந்து போட்டேன். அந்த குழந்தை வாய்ஸை வந்து வச்சு நான் செட் பண்ண அடியால் வந்து ரோடுக்கு வந்து வர வச்சு அவளை வந்து இடித்து தள்ளிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டேன். ஆனால் வேறு ஏதா யாரோ வந்து ஒரு குறுக்க ஒரு மூதேவி வந்து வந்துருச்சு. இல்லைன்னா வந்து அந்த இடத்துல வந்து அந்த இடத்துலயே வந்து மல்லியை வந்து போட்டு தள்ளியிருப்போம் அப்படின்ற மாதிரி வந்து ருத்ரன் வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்ன சாக்கு போக்கெல்லாம் வந்து என்கிட்ட வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காது. ஃபோன் பண்ணால் வந்து மல்லியை வந்து போட்டு தள்ளிட்டேன், அவளை வந்து கொலை பண்ணிட்டேன்றது மட்டும்தான் வந்து உன் வாயிலேருந்து வரணுமே தவிர மற்றபடி வந்து வேறு எதுவுமே வந்து வரக்கூடாது. உன் சொன்ன வேலையை வந்து செஞ்சு முடிக்கிறியா இல்லையா? இல்லைன்னா நான் வந்து வேற ஆளை வந்து பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து ருத்ரன் கிட்ட வந்து சொல்லி சொல்கிறாங்க. உடனே ருத்ரன் இருந்துட்டு, madam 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 please madam, நான் வந்து பண்ணி கொடுத்துறேன் மேடம், அவளை வந்து போட்டு தள்ளிடுறேன் மேடம், நீங்கள் வந்து கவலையே படாதீங்க மேடம், முத்துப்பாண்டி கோட்டடி இது கோட்டை அப்படின்ற மாதிரி வந்து நம்ம ருத்ரன் வந்து பயங்கரமாக வந்து ஆக்டிங் வந்து போட்டுட்ருக்காரு. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண முடியும், ஏன்னா அவருடைய கோட்டை அந்த இடத்துல வந்து அவர் வச்சது தான் சட்டம் அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காரு. நான் வந்து எப்படியும் வந்து போட்டு தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. டே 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 உன்னை வந்து நம்மனா வந்து எனக்கு வந்து நீ வந்து ஆப்பு வச்சு விட்ருவ போலே, நீ அவளை எப்படியாச்சும் வந்து போட்டு தள்ளுற, இல்லைன்னு வச்சுக்கோயேன் உன்னை வந்து நான் வந்து போட்டு தள்ளிடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து ராஜேஸ்வரி வந்து மிரட்டிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இப்போ நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மேடம், நான் வந்து முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து மறுபடியும் வந்து கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ருத்ரன் வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஓகே சரி, சீக்கிரமாக வந்து வேலையை முடிக்கிறதுக்கான வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரியும் வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. ஆனால் ராஜேஸ்வரி நீ எல்லாம் வந்து ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்கள்கிட்ட வந்து ருத்ரன் வந்து வேலை செய்யணுமா? ருத்ரா உனக்கெல்லாம் வந்து ஒரு மரியாதையும் கிடையாது, நீயே வந்து ஓடி போயிரு. ராஜேஸ்வரியோட ஆளுன்னு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, விஜய் வந்து ஓட்ட ஓட்ட வந்து உன்னை வந்து வெட்டுவான். அப்போ வந்து உனக்கு வந்து தெரியும், பேசாமல் வந்து நம்ம வந்து மூடிக்கிட்டு வந்து இருந்து இருந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி வந்து உனக்கே வந்து ஃபீல் ஆகும். அப்படி ஃபீல் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, நீயே வந்து தூக்கு மாட்டுன்னு வந்து செத்து போயிரு, இல்லைன்னா வந்து அந்த ஹோட்டலை விட்டே வந்து ஓடி போயிரு, கண்ணுக்கு தெரியாது யாருக்குமே வந்து தெரியாமல் வந்து ஓடிட்டேன்னா இன்னும் நல்லது, உன்னுடைய உயிரும் வந்து மிஞ்சும், நீ பண்ண தப்பும் வந்து சரி ஓகே அவனே வந்து பயந்துன்னு வந்து ஓடிட்டான் அப்படின்ற மாதிரி வந்து நாங்கள் வந்து கதையை வந்து கட்டி விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து சொல்லுவாருன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். ஆனால் அது சொல்கிறதுக்கு வந்து ஏகப்பட்ட நாட்கள் வந்து ஆகும். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து இங்கே வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கூப்பன் டிக்கெட் வந்து இருக்குது. அந்த கூப்பன் டிக்கெட்டை வச்சு நீங்கள் வந்து கப்பலாக போயிட்டு வந்து என்ஜாய் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்கள வந்து அமுச்சு விட்டு வெண்பா வந்து மயக்க மருந்து கொடுத்த சாக்லேட்டில் அந்த சாக்லேட்டை வந்து சாப்பிட வச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெண்பா வந்து கடத்துறதா தான் பிளானு. பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, சி you, tata.